Very good morning students, நான் உங்கள் SATHISH. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு தக்ஷமா சரி CBSE CLASS VI புக்கான மல்ஹார், அந்த புக்கில் மல்ஹாருங்கிற புக்கில் இருக்கக்கூடிய ரெண்டாவது கஹானி கோலுங்கிறத பார்க்க போகிறோம். கோல், இந்த கோலுங்கிற கதையை எழுதினது ஒன்று யாரும் இல்லை, நம்மளுடைய ஹாக்கி போட்டியின் பிதாமகன் என்று அழைக்கப்படுகிற மேஜர் தியான்சந்த். மேஜர் தியான்சந்த் தான் இந்த கதை எழுதுனது. இந்த மேஜர் தியான்சந்த் யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டே அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் கொண்டாடப்படுது. அவருக்கு நிகழ்ந்த ஒரு அனுபவத்தை தான் இங்கே விவரிச்சிருக்காரு. பார்க்கலாங்களா? ஹிந்தி படிக்கலாங்களா? खेल के मैदान में धक्का मुक्का और नोक झोंक की घटनाएं होती रहती हैं। खेल की मैदान में விளையாட்டு மைதானத்தில் எப்பவுமே ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா விளையாட்டு விளையாட்டு தான். खेल में तो यह सब चलता ही है. ஏன்னா இதெல்லாம் வந்து விளையாட்டில் இருக்கிறது தான், விளையாட்டுன்னு ஒரு பகுதி தான். जिन दिनों में हम खेला करते थे, எந்த நாளில் நாங்கள் எல்லாம் விளையாண்டோமோ, उन दिनों भी वक्त सब चलता था. அந்த நாள்லேயே இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சன் 1933 கே பாத், சன் அப்படின்னா என்ன, கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம், அதாவது ஏடி 1933ல் பாத் நம்ம நடைபெற்ற ஒரு விஷயம், ஒரு நிகழ்வு. உன் தினோமே அந்த தினத்தில் மே பஞ்சாப் ரெஜிமெண்ட் கி ஓர் சே கேலா கர்த்தா தா. நான் பஞ்சாப் ரெஜிமெண்ட் சார்பாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். ஏக் தின் ஒரு நாள் பஞ்சாப் ரெஜிமெண்ட் और सैम्पर्स அண்ட் மார்னர்ஸ் டீம் கே பீச் முகாபலா ஹோ ரஹா தா. ஒரு நாள் வந்துட்டு சாம்பர்ஸ் அண்ட் மாடர்ன்ஸுங்கிற ஒரு டீமும் பஞ்சாப் ரெஜிமெண்ட்டும் வந்து போட்டி போட்டுருந்தாங்க. மாடர்ன்ஸ் டீம் கே கிலாடி முஜ்சே கேந்த் சில்னே கி கோஷிஷ் கர்த்தே தே. மாடர்ன்ஸ் டீமினுடைய ஒரு விளையாட்டு வீரர் எங்கிட்டேருந்து கேந்து, கேந்துன்னா என்ன, பந்து, பந்தை தட்டி பறிக்க முயற்சித்து கொண்டிருந்தார். லேக்கின் உன்கி ஹர் கோஷிஷ் பேக்கார் ஜாத்தி. ஏன்னா அவருடைய முயற்சி எல்லாமே வீணடைந்தது. எங்கிட்டேருந்து பந்து தட்டி பறிக்க அவரால் முடியல. இத்தனை மே he ஏகி கிலாடின்னு குஸ்ஸே மே ஆக்கர், அந்த விளையாட்டு வீரருக்கு கோபம் வந்து என்ன பண்ணாருன்னா, ஹாக்கி ஸ்டிக் மேரே சிர் பர் தோ மாரி, அதாவது ஹாக்கி ஸ்டிக்கோல என்னோட தலையிலே அடிச்சிட்டாரு. முஜே மைதான் சே பாகர் லே ஜாயா கயா. நான் விளையாட்டு மைதானத்திலிருந்து வெளியே எடுத்து செல்லப்பட்டேன்.
थोड़ी देर बाद, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், பட்டி பாந்த்கர், அந்த பேண்டேஜ் எல்லாம் போட்டுக்கிட்டு தலையில், ஃபிர் மைதான் மே ஹுவா பहुंचा, மைதானத்துக்குள்ள நுழைஞ்சேன். ஆத்தே he May, பாருங்க அவருடைய டெடிகேஷன் பாருங்க. ஆத்தே he மேனே உஸ் கிலாடி கி பீட் பர் ஹாத் ரக்கர் கஹா, நான் அவருடைய முதுகில் கையை வச்சுட்டு சொன்னேன், தும் சிந்தா மத் கரோ, நீ கவலைப்படாத, இஸ்கா பத்லா மே ஜரூர் தூங்கா, இதுக்கு கண்டிப்பாக நான் பழி வாங்குவேன். மேரே இத்தனா कहते ही வ கிலாடி கப்ரா ஹையா. இது சொன்னோன்னு அந்த ஆளுக்கு வந்து சும்மா அள்ளு விட்டுருச்சு. आप हर समय मुझे ही देखना रहता है कि அந்த சமயம் என்னையே பார்த்துட்டு இருந்தான் कि என்னென்ன मैं कब उसके सिर पर ஹாக்கி ஸ்டிக் மாरने वाला हूँ, நான் எப்போ வந்து அவருடைய தலையில் நான் ஹாக்கி ஸ்டிக்கை வச்சு அடிப்பேன்னு அவர் அப்படியே என்னையே பார்த்துட்டு இருந்தார். मैंने एक के बाद एक झटपट चार கோல் கர் தியே, நான் ஒன்றுக்கு மேலே ஒன்று 6 கோல் அடிச்சிட்டேன். खेल खत्म होने के बाद, விளையாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம், मैंने फिर उस खिलाड़ी के पीठ தப்தபாய், நான் அவருடைய முதுகை தொட்டு और கஹா சொன்னேன், தோஸ்த் நண்பா, கேள் மே இத்தனா குஸ்ஸா அச்சி नहीं है, விளையாட்டில் இவ்வளோ கோபம் வர்றது நல்லா இல்லைப்பா. மேனே அப்னா பத்லா ஹி லியா ஹை, நான் என்னுடைய பதிலை நான் கொடுத்துட்டேன், நான் பழி வாங்கிட்டேன். எப்படின்னு, அகர் தும் முஜே ஹாக்கி நஹி மார்த்தே தோ, ஒருவேளை என்ன நீ ஹாக்கியில் அடிக்கலை அப்படின்னா, ஹாக்கி ஸ்டிப்பால் என்ன அடிக்கலை, ஷாயத் ஒருவேளை மே துமே தோ ஹி கோல் சே ஹராத்தா, ஒருவேளை 2 கோலை போட்டு உங்களை தோக்கடிச்சிருப்பேன். வா கிலாடி சச்முன் படா ஷர்மிதா ஹுவா, அந்த விளையாட்டு வீரனுக்கு ரொம்ப வந்து என்னவாச்சு அப்படின்னா ரொம்ப வெக்கப்பட்டார், வெக்கத்தால் தலை குனிஞ்சார். தோ தேகா அப்னே மேரா பத்லா லேனே கா டங், என்னுடைய பழி வாங்குதலோட ஸ்டைலை நீ பார்த்தியா? சச் மானோ, ஓகே, புரா காம் கர்னே அதாவது உண்மையாகவே நில்லு. புரா காம் கர்னே வாலா ஆத்மி, அதாவது கெட்ட செயல், கெட்டதை செய்யக்கூடிய ஒரு மனுஷன் வந்து ஹர் சமய் is பாத் சே டர்னா ரஹ்தா தா, அதை ஒவ்வொரு சமயமும் இதை நினச்சி வந்து அவன் அந்த கெட்டதை நினச்சி அவன் பயந்துக்கிட்டே இருப்பான். கி உஸ்கே சாத் பி புராயி கி ஜாய்கி, ஏன்னா அவனுடைய ஏன்னா அவன் கையில் வந்துட்டு கெட்டது தான் இருக்கும், அதனால் வந்துட்டு எதுவுமே அவனால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மேஜர் தியான்சன் சொல்கிறாரு. ஸோ இங்கே இந்த பேரால என்ன சொல்றாரு? आज मैं जहाँ भी जाता हूँ, बच्चे व बूढ़े मुझे घेर लेते हैं और मुझसे मेरी सफलता का राज जानना चाहते हैं. இன்னைக்கு என்னுடைய जहाँ भी जाता है, இன்னைக்கு தான் எங்கெல்லாம் போகிறனோ, बच्चे व बूढ़े, குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள், मुझे घेर लेते हैं, என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. मुझसे मेरी सफलता, என்னுடைய வெற்றியை வந்து அவங்க என்னங்க राज जानना चाहते हैं, அவங்க வந்து கொண்டாடுறாங்க. मेरे पास सफलता का कोई गुरु मंत्र तो हो नहीं. எனக்கு வெற்றிக்கு வந்துட்டு ஒரு ஏதோ மந்திரம் எதுவும் கிடையாது. हर किसी से यही कहता है कि लगन, साधना और खेल भावना की सफलता के सबसे बड़े यंत्र हैं. कहता है लगन, அதாவது சாதனா और लगन, அதாவது அமைதியாக இருத்தல், நேர்மையாக இருத்தல் வந்து கேல் பாவனா ஹி இதெல்லாம் சாதனா, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது, கேல் பாவனா விளையாட்டில் வந்து அர்ப்பணிச்சுக்கிறது, இதெல்லாம் தான் வெற்றியினுடைய மூல மந்திரம் ஆகும். मेरा जन्म सन 1904 में प्रयाग में एक साधारण परिवार में हुआ. என்னுடைய பிறப்பானது 1904இல் வந்துட்டு பிரயாக்ராஜ், இப்போ அலகாபாத் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் நிகழ்ந்தது. बाद में हम झांसी आकर सब गए. இவ ஜான்சி, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஜான்சியில் வந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். 16 साल की उम्र में, 16 வயசுல, ஃபர்ஸ்ட் பிராமன் ரெஜிமெண்ட், முதல் பிராமன் ரெஜிமெண்ட் में एक साधारण सिपाही के रूप में भर्ती हो गया. அது ஃபஸ்ட்டு பிராமன் ரெஜிமெண்ட்டில் ஒரு சாதாரண சிப்பாயியாக வேலை செஞ்சேன். मेरे रेजिमेंट का हॉकी खेल में काफ़ी नाम था. என்னுடைய ரெஜிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஹாக்கி விளையாட்டில் நிறைய பெயர்கள் இருந்தது. पर खेल में मेरी कोई दिलचस्प नहीं है. ஆனால் விளையாட்டில் எனக்கு ஒரு ஆர்வம் இருந்ததில்லை. उस समय हमारी रेजिमेंट के सूबेदार மேஜர் திவாரி थे. அந்த சமயத்தில் எங்களுடைய ரெஜிமெண்ட்டுடைய சுபேதார் வந்து மேஜர் திவாரியாக இருந்தார். वे बार बार मुझे हॉकी खेलने के लिए कहते थे. திரும்ப திரும்ப ஹாக்கி விளையாட சொன்னார். हमारी छावनी में हॉकी खेलने का कोई निश्चित समय नहीं था. இந்த டைம் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைம்லையும் ஹாக்கி விளையாட ஆரம்பித்தேன். सैनिक जब चाहे मैदान में पहुंच जाते और अभ्यास शुरू करते थे.
சைனிக், அதாவது போர் வீரர்கள் எப்பெல்லாம் விரும்புகிறாங்களோ मैदान में पहुंच जाते और அபியாஸ், அதாவது பயிற்சிகளை மேற்கொண்டாங்க, பயிற்சிகளை தொடங்கினாங்க. उस समय तक मैं एक नौसिखिया खिलाड़ी था. நோசிக்கியா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு புதிதாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு விளையாட்டு வீரனாக இருந்தேன். जैसे जैसे मेरे खेल में निखार आता था, என்னுடைய விளையாட்டில் வந்துட்டு ஒரு நான் எப்போ ஒரு திறமையை வெளிப்பட்டதோ, वैसे वैसे मुझे तरकीबी मिलती गई. सन 1937 में இந்த பெர்லின் ஒலிம்பிக் में, 1936இல் பெர்லின் ஒலிம்பிக்கில் मुझे कप्तान बनाया गया. என்ன வந்து கேப்டன் ஆக்கிட்டாங்க. उस समय में सेना में लांस नायक था. அந்த சமயத்தில் வந்து விளையாட்டு வீரர் நான் லான்ஸ் நாயக்காக இருந்தேன். बर्लिन ओलंपिक में लोग मेरे हॉकी खेलने का ढंग से इतने प्रभावित हुए कि उन्होंने मुझे हॉकी का जादूगर कहना शुरू किया. எந்த அளவுக்கு வந்துட்டு ஒலிம்பிக்கில் வந்துட்டு நான் விளையாட ஆரம்பிச்சேனோ, அந்த டைமில் வந்துட்டு எல்லாரும் என்ன ஹாக்கியோட மந்திரவாதின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஜாதுகர் அப்படின்னா மந்திரவாதின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களாமா. इसका यह मतलब नहीं कि सारे गोल मैं ही करता था. எல்லா கோலும் நான் தான் போட்டேன். मेरी तो हमेशा यह कोशिश रहती ही कि मैं गेंद का गोल का पास ले நான் வந்து பந்தை வந்து கோல் கே பாஸ், கோலுக்கு பக்கத்தில் ले जाकर எடுத்துகிட்டு போய் आपसे अपने किसी साथी खिलाड़ी को दे, மற்ற என் கூட இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் கூட दूँ ताकि वो उसे गोल करना का श्रेय मिला. அந்த அசிஸ்ட்டும் பண்ணினேன். நிறைய பேருக்கு வந்துட்டு கோல் போடுறதுக்கு உதவியும் செஞ்சேன். अपनी इसी खेल भावना के कारण मैंने दुनिया का खेल प्रेमियों का दिल जीत दिया. இது என்ன இது மூலமாக வந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய கேல் பிரேமி விளையாட்டு வீரர்களுடைய மனதை வென்றேன். बर्लिन ओलंपिक में हमें स्वर्ण पदक दिया मिला. பெர்லின் ஒலிம்பிக்கில் நமக்கு சொர்ண பதக்கம் கிடைத்தது, அதாவது தங்கப்பதக்கம் கிடைத்தது. खेलते समय हमेशा इस बात का ध्यान रखना था. ஓகே, खेलते समय விளையாடும் போது இதை எப்போதுமே மனசில் வச்சுக்கணும். ஹார் யா ஜீத் மேரா நஹி, வெற்றி அல்ல தோல்வி என்னுடையது அல்ல, பல்கி பூரே தேஷ் கி ஹேன், முழு தேசத்துடைய தான் வெற்றியும் தோல்வியும் அப்படின்னு சொல்லி மேஜர் தியான்சந்த் முடிக்கிறாரு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.